நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட பக்கிரிசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை அந்த நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை வைத்தே கணக்கிடுவாங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறது ஒரு நாட்டில் ஓராண்டில் உற்பத்தியாகக்கூடிய பண்டங்கள் பணிகளின் மதிப்பு தான். ஒரு நாட்டின் பொருளாதாரம் வலுவடையணும்னா விவசாயம், தொழில், கட்டுமானம், சேவைத்துறை ஆகியவற்றின் பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம இந்திய நாட்டில் சுமார் 55-60% பேர் வேளாண்மையை சார்ந்து வாழுறாங்க. நம்ம நாட்டின் மொத்த சாகுபடி பரப்புல 55% நிலம் வறட்சி, நீர்வளம் இல்லா, மழையை நம்பியுள்ள நிலங்களாக தான் இருக்கு. மொத்தமுள்ள சுமார் 141 மில்லியன் ஹெக்டேர் விவசாய நிலங்கள்ல சுமார் 77.55 மில்லியன் ஹெக்டேர் நிலங்கள் வறட்சியானவை. இது மட்டுமல்ல, பருவநிலையில் மாற்றம், மழை பெய்யாமை, பல்வேறு விதமான வீரிய விதைகளை பயன்படுத்துறது இல்லை, அப்புறம் சரியா மண் வளத்தை பராமரிக்காம விடுறது, சரியான விலை இல்லாமை, இதெல்லாம் விவசாயிகள் முன்னுள்ள முக்கிய சவால்கள். பக்கிரிசாமி ஐயா, இதை விட முக்கிய பிரச்சனை நம்ம நாட்டில் பெருகி வரும் மக்கள் தொகை. இவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டிய கட்டாயம். எப்படி சமாளிக்கிறது? உணவு உற்பத்தி கடந்த 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் போது 3.7%, 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் 4% என குறைந்த வளர்ச்சியைத்தான் வேளாண்மைத்துறை காட்டுது. ஆனா மற்ற துறைகள், தொழில்துறை, கட்டுமானம், சேவை துறைகளின் வளர்ச்சி நல்லா இருக்கு. இருந்தாலும் பணத்தையோ பொருளையோ வச்சுக்கிட்டு சாப்பிட முடியாதே. இயற்கையோடு நாம இயைந்து வாழணும். இயற்கையும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இரண்டும் இல்லாத நிலைதான் விவசாயத்தை லாபமில்லாத தொழிலாக்கி இருக்கு. தடை செய்யப்பட்டுள்ள வேதிப்பொருட்களால் ஓசோன் மண்டலம் பாதிப்படைஞ்சிருக்குன்னு அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனம் நாசா தெரிவிச்சிருக்கு. தொழிற்சாலை சிம்னியிலிருந்து வரும் புகையில பலவிதமான நச்சுக்கள் கலந்திருக்கு. குறிப்பா கார்பன் டெட்ராகுளோரைடு என்ற நச்சு பொருள் ஓசோன் படலத்தையே ஓட்ட போடுது. 1987ஆம் வருஷமே இந்த நச்சு பொருளை வெளியிடக்கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க. ஆனாலும் ஒரு வருஷத்துக்கு 39,000 டன் கார்பன் டெட்ராகுளோரைடு வளிமண்டலத்தில் வெளியிடப்படுதுன்னு நாசா செய்தி வெளியிட்டிருக்கு. பக்கிரிசாமி ஐயா, கிராமத்தில் சொல்லுவாங்க, நீ சொல்றத சொல்லு, நான் செய்யறத செய்யறேன்னு. அதுபோல எந்த சட்டம் எங்க யார் போட்டாலும் ஓசோன் படலத்தில் ஓட்டை இருக்குதே, என்ன செய்யறது? ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கணும், நாசமடையிறது ஓசோன் மண்டலம் மட்டுமல்ல, நம்ம சூழலும் தான், நம்ம எதிர்காலமும் தான். சரிங்க ஐயா, கடுதாசியை முடிக்கிறதுக்கு முன்னால சூழல் பாதுகாப்புல, நமது சுற்றுச்சூழல் பாதுகாப்புல முக்கியமானது புகையில்லாமல் இருப்பது. அதாவது ஸ்மோக்கிங், புகை பிடிக்காமல் இருப்பது ஒன்று. இன்னொன்று கழிவுகளை எரிக்காமல் இருப்பது. இது நம்மையும் நமது சூழலையும் பாதுகாக்கத்தான் என்பதை மறந்துட வேண்டாம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.